ஒரு செவன் த்ரீ செவன் டேக் ஆஃப்ல கிராஷ் ஆச்சு, அதுல உள்ள இருந்தேன்.
எனக்கு ஒரு டுவெண்ட்டி டூ இயர்ஸாக நான் ஃபர்ஸ்ட் இண்டஸ்ட்ரிக்கு வரப்போ ஆழ்வார்பேட்டில் ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு எல்லாத்த பற்றி எல்லாமே தெரியும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் இணைந்து வழங்கும் உலக நாயகன் kamal haasan நடிக்கும் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரின் indian two ஜூலை பன்னெண்டு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
ஹலோ பீப்புள், நம்ம வாழ்க்கையில நிறைய ஃப்ளைட்ஸ் எடுப்போம், but this one is very very special. ஏன்னா முதல் முறையாக indian two டீமோட ஒரு சார்ட்டர் ஃப்ளைட்ல நான் டிராவல் பண்ண போறேன். அண்ட் அங்க இருக்கக்கூடிய ஒன் ஹவர்ல அவங்க கிட்ட நிறைய கேள்விகள், இது வரைக்கும் கேட்காத கேள்விகளை கேட்டு நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். This is gonna be one flight to remember. வாங்க. அங்க வச்சுட்டாரு. சாரி ஃபார் இன்டரப்டிங் சார். ஆனா இந்த மாதிரி தானா ஒவ்வொரு ஃபிளைட்ல உங்களுக்கு சாப்பிட டைம் கிடைக்குமா, தூங்க டைம் கிடைக்குமா?
இல்லை, ஏதோ ஒரு வேலை இருக்கும், கிடைக்காது.
இந்த மாதிரி உட்கார மாட்டீங்க.
ஆமாம்,
எத்தனாவது ஃபிளைட் எடுக்கிறீங்க sir for Indian two promotions?
Promotion இது ரெண்டாவது ஃப்ளைட் தான். இது மும்பை, இது ரெண்டாவது.
ஆ என்ன சார் ரெண்டாவதுன்றீங்க, ஆனா ஒவ்வொரு சிட்டில போனா நீங்க இருக்கீங்க.
இல்லையே, எங்க மும்பை இந்த ஹைதராபாத் தான் இருக்கும். சென்னை எங்கே இருக்கு?
சென்னை சென்னை வீடு தான்.
சென்னை காரில் தான் வரும்.
Okay, so that is not counted. ஆனா ஷூட்டிங் போது தான் இருபத்தி ரெண்டு ஸ்டேட்ல போய் எடுத்திருக்கீங்க. இது கஷ்டமா இருக்கா, அது கஷ்டமா இருந்துச்சா சார்? ப்ரமோஷன் பண்றது கஷ்டமா இருந்துச்சா, இப்போ ஷூட்டிங் பண்றது கஷ்டமா இருந்துச்சா?
எல்லாமே பார்ட் ஆஃப் the job தானே.
Part of the job. யாரு லேட்டா வருவாங்க ஒவ்வொரு ஃபிளைட்டுக்கு? இந்த மாதிரி ப்ரமோஷன்ஸ், இவெண்ட், ஃபிளைட் அப்படின்னா யாரு கொஞ்சம் லேட்டா வருவாங்க?
நான் அப்படியெல்லாம் பார்த்தது கிடையாது. நான் லேட்டாக வரேன்.
சங்கர் சார் செட்ல யாருமே லேட்டா வர மாட்டாங்க. எவ்ரிபடி ஏர்லி ஆர் ஆன் டைமா?
ஆமாம்மா, எல்லாம் ரெடியாக இருக்கு.
How are you feeling sir? Count down, final days to go. ஆறு வருஷமா இதுக்காக தான் நீங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அண்ட் அஸ் டூ நர்வஸா இருக்கீங்களா, இல்ல கொஞ்சம் ஜென் மோடுக்கு வந்துட்டீங்களா? பட்டர்ஃபிளைஸ் இன் the stomach?
எதுக்குமே இடம் இல்லைங்க. என்னன்னா வேலைகள் இன்னும் போய்கிட்டே இருக்கு.
ம்
ஸோ ஃபுல்லாக வந்து ஒர்க் இருக்கிறதுனால, ஃபுல்லாக ஆக்குபைடாக இருக்கிறதுனால நான் என்ன ஃபீல் பண்ணுறேன்னு எனக்கே தெரியாது.
எதுவுமே யோசிக்கிறதுக்கு நேரம் இல்ல. ஆனா இந்த ரேபிட் ஃபயருக்கு நீங்க யோசிச்சு தான் ஆகணும். ஓகேயா? ஆமா. ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் kamal சாரோட ஒரு சார்ட்டர்ட் ஃபிளைட்ல போறது எப்படி இருந்துச்சு சார்?
நான் ஆக்சுவலாக ஷூட்டிங்க்கு ஒரு பீரியட் போர்ஷன் எடுத்துட்டு இருந்தோம் ஆந்திரா பார்டரில்.
ஆ
அப்போ வந்து சார் சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் தான் வருவாங்க.
ம் ம்
ஏன்னா நிறைய கமிட்மெண்ட்ஸு, அந்த கட்சி வேலைகள்லாம் இருந்ததுனால.
யா
ஸோ டெய்லி சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் தான் வந்துட்டு போவாங்க. ஒரு நாளைக்கு நான் திரும்பி போக வேண்டியதாக இருக்குது, என் கூட வந்துருங்க அப்படின்னாங்க. வரும்போது ஃபர்ஸ்ட் டைம் நானும் அவரும் டிஓபி இருந்தாருன்னு நினைக்கிறேன், கூட மூணு பேரும் வந்தோம்.
ம்.
எடுத்த சீட்ஸ் பற்றிலாம் பேசிட்டு இருந்தோம். மற்றபடி எல்லாமே ஆக்குபைடு, எல்லாருமே ஆக்குபைடு.
ம். ம்.
எடுத்தது எப்படி இருக்குது, இன்னும் ஃபர்தர் ஷூட் பண்ண வேண்டியது நிறையா இருக்குது, அதுதான் நிறைய ஓடிட்டு
ஆ. ம். சோ அப்போ கூட நீங்க வந்து பேசுறது சினிமா, படம், அந்த ஷூட் பத்தின விஷயங்கள் மட்டும்தான். ஓகே. புக் யாராவது படிப்பாங்களா? பாத்திருக்கீங்களா?
ஃப்ளைட்லையா kamal சார் படிக்கிறது பார்க்குறேன்.
ஆ. ஓகே. இதெல்லாம் நமக்கு எதுக்கு, நம்ம ஷூட்டிங் பத்தி யோசிப்போம் அப்படின்னு நீங்க சொல்லிட்டு போறீங்க. ஓகே. இந்த இந்த படம் பொறுத்த வரைக்கும் இந்தியன் பார்த்த நிறைய பேர் வந்து இந்த படத்துக்காக வெயிட் பண்ணுவாங்க. அவங்களுடைய ஃபேமிலி கிட்ட, அடுத்த தலைமுறை கிட்ட சொல்லியிருப்பாங்க இந்த படத்தை பத்தி. சோ அவங்க ஷுவரா தியேட்டர்ஸ்க்கு போவாங்க. பட் இந்த காலத்து பசங்க இந்த போன்லயே வாழறாங்க சார். அதனால ஒரு ரெண்டரை மணி நேரம் அந்த போனை உள்ள வச்சுட்டு திரையில இந்த படத்தை ரசிக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் வச்சிருக்கீங்க indian two?
அந்த மாதிரி நான் யோசிக்கிறது கிடையாது. என்னன்னா பார்க்குறவங்க வந்து முதல்ல ஸ்கிரிப்ட் ஸ்கிரிப்ட் ரொம்ப எக்ஸைட்டிங் ஸ்கிரிப்டாக இருக்கும்.
ம்.
இப்போ படம் பார்க்குறவங்களுக்கு பார்க்குறவங்க வா அப்படின்னு ஒரு எக்ஸைட் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஸ்கிரிப்ட்லேயே வந்துடும்.
நைஸ்.
அது அது அந்த மாதிரி எக்ஸிக்யூட் ஹோல் டீம் நாங்கள் எக்ஸிக்யூட் பண்ணுவோம். இன்னொன்று லைக் நான் வந்து ஒரு ஆடியன்ஸாக உட்காந்து தான் கதையாகட்டும் ஸ்க்ரீன் பிளே ஆகட்டும் எல்லாமே சாங்கு லொக்கேஷன்ஸு எல்லாமே ஒரு ஆடியன்ஸாக உட்காந்து அது என்னை எக்ஸைட் பண்ணுதா எக்ஸைட் பண்ணுதா செக் பண்ணிக்கிட்டே தான் ஒர்க் பண்ணுவேன்.
ம். ம்.
ஸோ அப்படிங்கும்போது நானும் அந்த காலத்தில் ஒரு ஆடியன்ஸ் தானே, நானும் இந்த ஃபோன் ஜென்ரேஷனாக இருக்கேன்.
ம். ம்.
நானும் உட்காந்து டைம் எப்பயாவது கிடைச்சிருக்குன்னா சோஷியல் மீடியாவில் என்ன நடக்குதுன்னு பார்க்குற ஆள்.
கரெக்ட். உங்களுக்கும் பசங்க இருக்காங்க வீட்ல, அதனால உங்களுக்கு தெரியும்.
ஆமாம் ஆமாம், மெயினாக தான் அவங்கெல்லாம் இந்த ஜென்ரேஷன் வேறு.
ஆ. யா.
பேசும்போதே தெரியும் அவங்களுக்கு எது பிடிக்குது எது பிடிக்கல எதை விரும்புகிறாங்க அப்படின்னுட்டு.
ம். ம்.
இன்னொன்று இப்போ முதல்ல கண்டென்ட் சரியா இருந்ததுன்னா அது எந்த ஜென்ரேஷனாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக வந்து பார்ப்பாங்க.
ம். நைஸ். ஆனஸ்டா ஒரு விஷயம் சொல்லுங்க சார், நீங்க படம் பார்க்கும்போது எவ்வளோ இடத்துல ஏஞ்சி நின்னு விசில் அடிக்கணும் அப்படின்னு உங்களுக்கே தோணுச்சு?
ஆக்சுவலாக இந்த படம் கொஞ்சம் மாசாக வந்திருக்கு.
ஆ.
என்னென்னா நிறைய இடங்கள் ரொம்ப கிளாஸாக இருக்கும், நிறைய இடங்கள் ஒரு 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 மிடில் இருக்கும், நிறைய இடங்கள் மாசாக இருக்கும்.
ம். ம்.
அது இப்போ இந்தியன் தாத்தா வர சீன்ஸ் எல்லாம் பார்த்ததுனால ரொம்ப மாசா எந்திரிச்சு விசில் அடிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு நம்புறேன்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்களும் நம்புறோம். அண்ட் அந்த ஒரு கம்பேக் மூமெண்ட்டுக்காக தான் we are also waiting. ஒரே ஒரு கேள்வி சார், ஆரம்பத்துல இருந்து இந்த தருணம் வரைக்கும் சித்தார்த்தும் kamal சாரும் இவ்வளவு தீவிரமா பேசுறாங்களே, எதை பத்தி சார் பேசுறாங்க?
Kamal சார் ஒரு ஃபிலிம் பஃப், சித்தார்த்தம் ஃபிலிம் பஃப் அப்படின்னும் போது அவங்களுக்கு பேசுறதுக்கு கண்டிப்பா நிறைய விஷயங்கள் இருக்கும்.
ம். ஆ.
இன்னொன்னு kamal சார் வந்து நூறு வருஷம் தமிழ் சினிமானா ஆல்மோஸ்ட் பாதிக்கு மேல அவர் தான் இருக்காரு.
கரெக்ட்.
அப்படின்னும் போது அவர் பார்க்காத ஆர்டிஸ்ட் இருக்காது, அவர் பார்க்காத டைரக்டர்ஸ் இருக்க மாட்டாங்க, பார்க்காத ப்ரொடியூசர்ஸ் இல்லை. ஸோ அவ்வளவு படங்கள் பேசுறதுக்கு வந்து அவ்வளவு இருக்கு சார் கிட்ட. அப்படிங்கும்போது ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை.
இதே மாதிரிதான் ஷூட்டிங்லயும் இருப்பாங்களா? ஷூட்டிங் ஸ்பாட்லயும்?
ஸ்பாட்ல அவங்க ஷார்ட் இல்லாதப்ப இருப்பாங்க அந்த மாதிரி.
ஆமா, அந்த கட்டு சொன்னதுக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் வந்து உட்காந்துப்பாங்களா?
நான் அதை கவனிக்கல.
ஆமா, நீங்க உங்களுடைய வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. சில சில நேரங்கள்ல உங்களையும் இந்த கான்வர்சேஷன்ல இழுத்துக்கிறது நான் பார்த்தேன். பாலிடிக்ஸ் பேசுறீங்க, ஹிஸ்டரி பேசுறீங்க, படம் அதுக்குள்ள நுழைக்கிறீங்க. எனக்கு ஏதோ பிசிக்ஸ் வந்து ஒரு பிஹெச்டி கும்பல்ல சேர்ந்த மாதிரி இருந்துச்சு.
இல்ல இல்ல, மோஸ்ட்லி நான் பேச மாட்டேன். I'll be observing what they're discussing. அதில் எனக்கு தோன்றது நான் சொல்லுவேன், அவ்வளோ.
ஓகே, நம்மளும் போய் அப்சர்வ் பண்றோம். ஃபர்ஸ்ட் அந்த கான்வர்சேஷனை கலைச்சிட்டு நம்மளுடைய கான்வர்சேஷனை ஸ்டார்ட் பண்றோம். சங்கர் சார், உங்களுடைய ஒவ்வொரு படத்துலயும் ஒரு ஸ்ட்ராங் பிளாஷ்பேக் இருக்கும். இந்தியன் டூல ஒரு பிளாஷ்பேக் எதிர்பார்க்கலாமா, இல்ல ரெண்டு இருக்கா? ஏன்னா இந்தியன் ஒன்ல பிளாஷ்பேக் உள்ள பிளாஷ்பேக் எங்களுக்கு கொடுத்தீங்க.
ஆக்சுவலாக இந்தியன் த்ரீல ஒரு ஸ்ட்ராங் ஃப்ளாஷ்பேக் இருக்கு.
ஓகே,
அது வந்து ஒரு பீரியட் போர்ஷன். இந்தியன் டூல வந்து ஃப்ளாஷ்பேக் ஈக்குவலாக ஒரு, ஐ மீன், போகிற ஸ்டோரி ஃப்ளோலேயே இருக்கு.
பிளாஷ்பேக் இல்ல, ஒரு கம்பேக் இருக்கு. கரெக்டா?
அதுவும் இருக்கு. அவ்வளோ என்னோட ஃப்ளாஷ்பேக் ஈக்குவலாக ஒரு ஒரு போர்ஷன் இருக்குது. ஆனால் ஃப்ளாஷ்பேக் கிடையாது பார்ட் டூல.
ஓகே, ஸோ ஸ்ட்ராங்கான நிறைய போர்ஷன்ஸ் இருக்கு and we're really looking forward to that. Kamal sir, it is a pleasure to be flying with you like this. First of all, எத்தனாவது flight Kamal sir for Indian two promotions எடுக்கிறீங்க?
இது அஞ்சாவது ஆறாவதா இருக்கும் எண்ணல.
என்னல அவ்வளோ அவ்வளோ எடுத்திருக்கீங்க. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு சிட்டில இருக்கீங்க. Does it get tiring at all?
இல்ல, இப்படி இப்ப இன்னும் சினிமா பாக்குறதுக்காக இதை விட கடுமையான பிர- பயணங்கள்லாம் நான் பண்ணியிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச என் நண்பர்கள்லாம் ஜோலார்பேட்டையில இருந்து பஸ் பிடிச்சி வருவாங்க புது ரிலீஸ் பாக்குறதுக்கு. அதனால ப- நம்ம படம் ரிலீஸ் அதை நோக்கி போறோங்கும் போது இந்த பயணம் நல்லா ஆரோக்கியமான பயணம் தானே. இது ஒண்ணு.
சூப்பரா சொன்னீங்க. Just a few days to go. ஆறு வருஷமா இதுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கீங்க. And it's been a really tough road. நிறைய ஹைஸ் நிறைய லோஸும் நீங்க சந்திச்சிருக்கீங்க. இமோஷனல் ரோலர் கோஸ்டர் அப்படின்னு கூட சொல்லலாம். What is your emotion right now?
Right now என்னன்னா டைரக்டருக்கு இருக்கிற அடுத்த சுச்சுவேஷன், டைரக்டர் வந்து இப்ப போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் முடிச்சு ஒரு பெருமூச்சு விட்டுருப்பாரு.
Ah
ஆனா லீன் பேக்கான்னு கேட்டா இல்ல, இன்னும் இது நல்லா ஓடணும், நல்ல ரிவ்யூ வரணும், நல்ல தேட்டர் கிடைக்கணும், அதெல்லாம் மூணாவது வாரம் அட்வர்டைஸ்மெண்ட் எப்படி இருக்கணும், இதெல்லாம் யோசிச்சுட்டு இருப்பாங்க.
ah ah
எனக்கு அதுக்கு அடுத்த இது இது இப்போ ரிலீஸ் வரலும் கொண்டு போயிடலாம்.
ஓகே ம்
ரிலீஸ்க்கு அப்புறம் இதோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும், how do we present Indian three, இது போயிட்டு இருக்கும் எனக்கு.
ஆ பா ஃபார்வர்ட் திங்கிங் எப்பொழுதுமே. Okay, fantastic. ஃப்ளைட்ல வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு இண்டிவிஜுவல் வந்து ஒவ்வொரு விதத்துல யூஸ் பண்ணிப்பாங்க இந்த ஃபிளைட் டைம் ஜேர்னியை. சில பேர் புக் படிப்பாங்க, சில பேர் பேசுவாங்க, சில பேர் தூங்குவாங்க. kamal சார் எப்படி யூஸ் பண்ணிப்பீங்க ஃபிளைட் டைம்?
நீங்க சொன்ன மூணும் பண்ணுவேன்.
ஓகே,
சித்தார்த்தன் தான் பேசுவோம்.
வேற யாராவது இருந்தாங்கன்னா, இல்லை யாருமே இல்லைன்னா தூங்குவேன்.
ஓகே.
முதல் நாள் தூங்கி இருந்தேன்னா புத்தகம் முடிப்பேன்.
பட் கான்ஸ்டன்டா மைண்ட் ஒர்க் ஆயிட்டே இருக்குமா சார்?
அதை நான் தடுத்தாலும் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கோம். அதனால better to join the flow.
Alright, fantastic. Are you a nervous flyer?
இல்லை, ரெண்டு வாட்டி தான் கிராஷ் ஆயிருக்கேன்.
Sir,
அதனால
என்ன சார் எப்படி சொல்றீங்க?
ஒரு செவன் த்ரீ செவன் டேக் ஆஃப்ல கிராஷ் ஆச்சு, அதுல உள்ள இருந்தேன். இன்னொரு வாட்டி it is not actually அது ஏர் கிராஷ்ன்னு சொல்லாமே தவிர பிளேன் கிராஷ்ன்னு சொல்ல முடியாது.
ம் ம்
ஹெலிகாப்டர் ஒன்று கீழே விழுந்துருது.
அன்பிலீவபிள். அதாவது ஷூட்டிங் ஸ்பாட்ல உங்களுக்கு வந்து நிறைய இன்ஜுரிஸ் இருந்திருக்கு, நடந்திருக்கு. நாங்க படிக்கும் பொழுதே எங்களுக்கு பதறும். நீங்க அதனாலதான் அவ்வளோ ஈஸியா சொல்றீங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு தடவை கிராஷ் ஆயிருக்கு, பட் not very nervous அப்படின்னு.
இல்லை, அப்படி பார்த்தா ரோடே கிராஸ் பண்ண முடியாது.
பாயிண்ட்.
ஏன்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாம் பார்த்தான்னா அதை விட ஆர்மியில சேர்றது பெட்டரா இருக்கும்னு தோணும். ரோடு ஆக்சிடென்ட்ல செத்தவங்க எண்ணிக்கையும் நாட்டுக்காக போர்ல செத்தவங்க எண்ணிக்கையும் பார்த்தான்னா அது கம்மியா இருக்கும்.
யா, இதுக்கப்புறம் ரோட கிராஸ் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் ஒரு எக்ஸ்ட்ரா செகண்ட் யோசிச்சு எல்லாருமே கிராஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் after what you said. Kamal sir, இப்போ வந்து நம்ம ஒரு டீமோட ப்ரமோட் பண்ணும் பொழுது it's it's a task. ஏன்னா நம்ம வந்து ஒரு ஒரு ஒன்றரை மாசம் பிளான் பண்ணி பண்ணணும். kamal haasan அப்படிங்கிற ஒரு ஹெட்லைன் இருந்தாலே மக்கள் வந்து தியேட்டருக்குள்ள போய் படம் பார்ப்பாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். But beyond that, why do you consider promotions to be so important?
அதாவது நான் ரொம்ப பெரிய வெண்டைக்காய் தோட்டம் ஒன்று வச்சு அதுல இருந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷா பறிச்சுட்டு வந்து அதை ஸ்பெஷல் வண்டியில வச்சு கரெக்ட் டயத்துக்கு கொண்டு போய் ஒரு இடத்துல வச்சாலும் யாராவது ஒருத்தர் வெண்டைக்காய் வெண்டைக்கான்னு கத்தி ஆகணும், இல்ல போர்டாவது போட்டாகணும். அது அது தெரியலன்னு எப்படி ஒரு வெண்டைக்காய் வைக்கிறவனுக்கு தெரியாதது கார்பரேட் கம்பெனிக்கு தெரியாம எப்படி போகலாம்? நம்ம பொருளை கூவி விற்க வேண்டும். இங்க இருக்கிறதுன்றது விளம்பரப்படுத்தணும், அவ்வளவுதான்.
Basic basic marketing strategies தான் இது.
மார்க்கெட்டிங்கிறதே அதானே, அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறது தானே. அது நல்ல பொருளை போய் எடுத்துட்டோங்கிற நம்பிக்கை இருந்ததுன்னா தைரியமா நிறைய சத்தத்தோட அதை சொல்லலாங்கிறது தான்.
ம். ஆரம்பத்துல இருந்து இந்த ஒரு நிமிஷம் வரைக்கும், இந்த ஒரு இன்டர்வியூ வரைக்கும் ரெண்டு பேருமே நீங்களும் சிட்டும் பேசிக்கிட்டே இருக்கீங்க. அப்படி என்ன சார் பேசுவீங்க?
என்ன பேசணும்னு சொல்லுங்க. இது வந்து நீங்க சப்ஜெக்ட் கொடுத்தா பேசுவோம் நாங்க.
எங்களுக்கு கியூரியஸா இருக்கு. எனி சப்ஜெக்ட்ல.
அதான் ஒரு படத்துல மார்லன் பிராண்டோ முதுகுல ரெபல்னு எழுதி வச்சுட்டு இருப்பாரு. அப்போ ஒரு வயசான ஒரு அவரை தட்டி What are you rebelling against கேட்பாரு. அதுக்கு Brando what have you got, என்ன இருக்கு அப்படின்னு ஹோட்டல்ல சர்வர்கிட்ட கேட்குற மாதிரி கேட்பாரு.
ஆ சூப்பர்.
எது கொடுத்தாலும் பேசுவாங்க.
நைஸ். அது அதுதான் நாங்க வந்து பார்த்து ஆக்சுவலி ரசிச்சுக்கிட்டு இருந்தோம். அஹ், உங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப மெமரபிள் ஃபிளைட் ஜேர்னி எதுவா இருந்திருக்கு? You must have taken thousands, ten thousand flights.
எனக்கு முதல் பயணம் தான். ஏன்னா நான் அஞ்சு வயசா இருக்கும் போது தனியா அனுப்பிச்சு வச்சாங்க டெல்லிக்கு பயணம், அந்த நேஷனல் அவார்டு வாங்குறதுக்கு.
ம் ம் Yeah yeah
அந்த ப- எங்க அப்பா பிளேன்ல பயணம் பண்ண மாட்டாரு. அஹ் பயங்கர காந்தி பக்தர் அவரு. ஸோ ட்ரெயின்ல தான் போவாரு.
ஓகே.
அவர் ட்ரெயின்ல முதல்ல போயிட்டாரு. அப்புறம் எங்க அண்ணன், மூத்த அண்ணன் சந்திரஹாசன் என்னை இங்க இருந்து பிளேன்ல ஏத்தி விட்டாரு. நாக்பூர்ல ஒரு இடத்துல இறங்கி பிளேன் மாதிரி, பிளேன் பேரெல்லாம் தெரியும், பைலட் பேர் தெரியாது, அட்ரஸ் எங்க போய் லேண்ட் ஆகணும் தெரியாது. தேவையில்லாத நிறைய இன்ஃபர்மேஷன் வச்சுட்டு கையில வந்து ஒரு ஏர் சிக்னஸ் பேக்னு ஒன்று இருக்கும்.
ம் ஆ
அது என்ன ரெண்டு வாட்டி கோமட்டும், மூணு வாட்டி கோமட்டும். நான் கிட்டத்தட்ட ஒரு டசன் பேக் வச்சிருந்தேன் ஆஸ் அ மெமரபிலியா.
Yeah.
அதுக்கு ரொம்ப நாள் வச்சிருந்தேன் நான்.
ரொம்ப நாள் வச்சிருந்தீங்களா? ஆ.
அப்புறம் அடுத்த முறை பிளேன்ல போகும்போதெல்லாம் எல்லாருக்கும் விநியோகம் பண்ணுவேன் நான். ஏர் பம்ப்ஸ்ன்னு ஒன்று வரும். அடேங்கப்பா, அது வந்து ஜெயண்ட் வீல விட பிரபலமா இருக்கும். அதுல அதுக்காகத்தான் அந்த பேக்கு. பல பேர் பெரியவங்கெல்லாம் அங்க வாந்தி எடுத்துட்டு இருப்பாங்க. நான் ஒரு வாட்டி வாந்தி எடுத்துட்டு அப்புறம் அதை என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
அன்பிலீவபிள். அதாவது ஒரு விஷயம் நமக்கு வந்து பிடிக்காதது நடக்கும் பொழுது கூட அதை என்ஜாய் பண்ணிக்கிட்டீங்கன்னா it becomes a part of your life.
ஏன்னா இதுக்காக காசு கொடுத்து ஜெயண்ட் வீல்லாம் போயிருக்கோம். அது மூணு வாட்டி சுத்திட்டு இறக்கிடுவான்.
சார், ஃபிளைட்ல இருக்கோம் நீங்க சொல்லும்போது எனக்கு ஸ்லைட்டா சுத்துதுங்க. But did you know, Sid எனக்கு வந்து இன்னைக்கு சொன்னாரு, அவருக்கு சின்ன ஃபிளைட் பிடிக்காதான், நீங்க இருக்கீங்க உங்க பக்கத்துல உட்கார முடியுது அப்படிங்கறதுனாலதான் இந்த ஃபிளைட்ல வராராம்.
பயம்தான் எல்லாம், எல்லாத்துக்கும் பயப்படலாம். பட் எனக்கு பயப்படாம இருக்காரு, அது வரல சந்தோஷம்.
இந்த மாதிரி நீங்க டெக்னிக்கல் எக்யூப்மெண்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் பத்தி பேசும்பொழுது I heard S J Suryah அவர்களுக்கு ஒரு ஜஸ்ட் மிஸ் மூமெண்ட் இருந்துச்சாமே இந்தியன் டூல.
இல்ல, அது வந்து அவர் தப்பா, இது அது கேர்லெஸ்ஸா இருந்தாங்கன்னா இந்த கேமரா கூட முட்டியில இடிக்கலாம்.
Ah
இப்ப
correct. But but tell me what happened அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல.
மோகோ போட்னா it's it's robot that move pre programmed மூவ்ல at great speed, human ஸ்பீடை விட அதிகமாக பண்ணப்படுது.
ம்
டயலாக் இங்க இப்படி அப்படி பேசுற மாதிரி செட் பண்ணியிருந்தார் டைரக்டர்.
ம்
இவர் எல்லாம் பேசிட்டு கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு கொஞ்சம் பின்னாடி
போனார்.
போயிட்டாரு.
ஆ
எனக்கு வருது கேமரா.
நல்ல வேளை அவரு, நான் பார்த்தேன், அவர் பார்த்தேன், யார் யாருமே கவனிக்கல. அது ஒரு தட்டு தட்டி அப்படி சுத்தி கீழே விட்டாரு. அது கொஞ்சம் முன்னாடி அந்த தப்பை பண்ணியிருந்தாருன்னா ஆஸ்பத்திரி போயிருப்பாரு, தலை போயிருக்கும். இன்னொன்னு, அந்த அந்த மோக்கோபோல போடும்போது சாரி சாரி கட் கட்டுன்னு நிக்க முடியாது.
Ah,
ஏன்னா அது போயிட்டே இருக்கும். அவர் ஓடி வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணலன்னா அது நடந்துகிட்டே இருக்கும்.
so you can't move. அந்த கரெக்ட் பொசிஷன்ல நீங்க நிக்கணும்.
தப் தப்பு பண்ணா வெளியே விழுந்துடணும். உள்ள நின்றுக்கிட்டு அப்புறம் என்னன்னு யோசிச்சுட்டு இருந்தாருன்னா தூக்கிட்டு போயிடுவாரு.
பிரின்சிபலை விட மோசமா இருக்கேன், தப்பு பண்ணா அங்கேயே தண்டனை அப்படின்னு சொல்லி. நைஸ்.
பட் இது வந்து பல பேருக்கு நடந்திருக்கு. நம்ம தான் கேர்ஃபுல்லா இருக்கணும். அதாவது ஐயோ மோக்க போட்டு ஆபத்தானதான்னா இல்லை.
இப்போ இதே இது வந்து for a lot of us in the industry, this is like a dream flight for us. ஏன்னா உங்க கூட இந்த மாதிரி ஜாலியா சிரிச்சுட்டு பேசிட்டு to learn things from you is wonderful. உங்களுக்கு ஒரு ஒன் ஹவர் கிடைச்சிருந்தா யாரோட இந்த மாதிரி ஒரு ஃபிளைட் ஜேர்னி என்ஜாய் பண்ண ஆசைப்படுவீங்க சார்?
யார் அதாவது எனக்கு சில நல்ல வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. இந்த பக்கம் பாலச்சந்தர் சார், இந்த பக்கம் குல்சார் சார் உட்கார்ந்துருந்தாங்க.
ஆஹா.
நான் ஒரு அசட்டுத்தனமா அந்த மாதிரி பிளைட்ல அதுக்கப்புறம் அவங்க கூட உட்காரவே இல்லை. நான் ஒரு சீசன்ல மாறு வேஷம் போட்டுட்டு டிராவல் பண்ணுவேன்.
ம்.
அந்த மாதிரி ஒரு மாறு வேஷம் போட்டுட்டு இருந்தேன். அது இவங்க ரெண்டு பேரும் என்னை கண்டுபிடிக்கிறாங்களா பார்ப்போங்கிறதுக்காக நான் நடுவில் உட்காந்துருந்தேன். அதை என்ஜாய் பண்ணாம அற்ப சந்தோஷத்துல வேஷத்துல இருந்தேன் நான். இன்னைக்கு I regret. பேசாம அந்த வீக்கெல்லாம் எடுத்துட்டு நான் தான் சார் kamal, நீங்க ரெண்டு பேரும் பேசுங்க நான் கேட்கிறேன்னு சொல்லியிருக்கிறேன்.
Yeah.
சொல்ல தோணல. அதுக்கப்புறம் ஒரு சின்ன குழந்தைத்தனமான சந்தோஷம். உங்க பக்கத்துல இருந்து ஒருத்தர் சிகரெட் பிடிச்சிட்டே இருந்தாரு.
Mm.
ஆமா ஐயா, there was an African sitting near me, அது நான் தான் அப்படின்னு சொல்ற அந்த ஒரு கண நேர சந்தோஷத்துக்காக இந்த ஒரு மணி நேரம் பெரிய வாய்ப்பை இழந்துட்டேன் நான்.
So if you could relive that moment, you would.
ஏன்னா Balachander சார்ட்ட சொல்ல தைரியம் இல்லை, உங்ககிட்ட உட்காந்து சிகரெட் பிடிச்சிருந்தானே அதான் நான்.
Uh.
அதனால அந்த குல்சார் சார் சொன்னேன் நான்.
அப்போ அவங்க பேசுனதெல்லாம் கேட்டிருப்பீங்கல்ல உட்காந்து.
ஓ யா இல்ல பேச விடாம நடுவுல உட்காந்து
<laughs> Oh, so அவங்க பேசிக்கல. Oh, okay. Yeah, that that would have been a conversation.
Gulzar சாருக்கு ஞாபகம் இருக்கும்.
Ah, that would have been a conversation for the ages, honestly. Brilliant. இப்ப நீங்க வந்து வேடங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது எனக்கு ஞாபகம் வருது, ஆஹ் ஒரு இன்டர்வியூல நான் பார்த்தேன் சார், நீங்க சொல்லியிருந்தீங்க இந்தியனுடைய லுக் டெஸ்டே உங்களுக்கு வந்து எல்டாம்ஸ் ரோட்ல தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா ஆமா.
ஆஹ் அதே மாதிரி இந்த இந்தியன் டூல ஆறு டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ்க்கு நீங்க வந்து ஆஹ் மக்களுக்கு காமிக்கிறீங்க இல்லையா? சேனாபதி வந்து ஆறு டிஃப்ரெண்ட் வித்தியாசமான வேடங்கள்ல வராரு. எது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு? Give us a little bit of a hint. ஏன்னா இது வந்து ரிலீஸ்க்கு அப்புறம் கூட நம்மளால போட முடியும். எது ரொம்ப சேலஞ்சிங்கா இருந்துச்சு அண்ட் எந்த வேடம் உங்களுக்கு ரொம்ப பிடித்தமானதா இருந்துச்சு?
இல்ல ரொம்ப கஷ்டமானது அப்படிங்கிறது யார் பார்த்தாலும் இப்பவும் இப்ப எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, விளம்பரப்படுத்தப்பட்ட ஒரு விஷயம். மாறு வேஷம் நிறைய போடுவாரு, பகுரூபி அப்படிங்கிற ஒரு ஒரு பேர் வந்துருச்சு. இருந்தாலும் திடீர்னு இப்படி காட்டி இவர் நான் ஒரு நடிகரோட ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், இவர் தான். ஓ, அப்புறம் வந்து பேச்சுக்கு வந்துடுவாங்க. அது நீங்க தானான்னு கேட்கவே மாட்டாங்க. ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு சொல்லலாம், அந்த அளவுக்கு கவனிக்க மாட்டாங்க. அதை
That is unbelievable.
அது இருக்கு, அது வரும்.
இருக்கு. ஏதாவது ஒரு சின்ன க்ளூ கொடுத்தீங்கன்னா.
டிக்கெட் வாங்குங்க, அதான் க்ளூ. டிக்கெட் வாங்குங்கிறது தான் clue.
Ticket is your clue. Get the ticket and then get it.
Free pass கூட, அது காசு கொடுத்து டிக்கெட் வாங்க.
இந்த காலத்து generation nobody knows better than you. அவங்க போன்லயே வாழறாங்க. இங்க இருந்து அவங்க மேல பார்க்க வைக்கிறதே அவ்வளவு கஷ்டமா இருக்கு. அவங்களுடைய போனை பாக்கெட்குள்ள ரெண்டு
யார சொல்றீங்க நீங்க? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன பார்த்துருந்தீங்கன்னா நான் போனையே தான் பார்த்துருந்தேன்.
ஆப்வியஸ்லி நம்மளுடைய ஒரு ஒரு எக்ஸ்டெண்டட் ஹேண்ட் மாதிரி, ஆர்ம் மாதிரி தான் இருக்கு ஒரு செல்போன் இல்லையா? சோ அதை வந்து ஒரு ரெண்டரை மணி நேரம் உள்ள வச்சுட்டு indian two முழுமையா என்ஜாய் பண்ண வைக்கணும்னா what does the film have to bring them into that world?
அதாவது தேட்டருக்கு வந்தா சந்தோஷம். இதுலயும் அந்த வர்த்தகத்தை கொண்டு போக முடியுமா? போன்லயே பார்த்துக்கலன்னா பார்க்கலாம். பட் அதோட ரெவென்யூ வந்து அந்த விவசாயிக்கு வரணும், அவ்வளவுதான் என்னுடைய. லைக்கா ப்ரொடக்ஷன் முதலீடு பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வரணும். அது திருட்டுத்தனமா அதை போன்ல பார்க்காதீங்க, அவ்வளவுதான். மற்றபடி you enjoy it wherever you like it. ஆனா சில படங்களை அப்படி பார்த்தாதான் நல்லா இருக்கும்.
அதனுடைய ருசி.
நீங்க அதாவது ஒண்ணுமே இல்லை, வேடந்தாங்கலை வந்து போன்ல பார்க்கலாம், ஆனா நேர பார்க்கும்போது இருக்கிற சந்தோஷம் கிடைக்கவே கிடைக்காது.
சூப்பர் சூப்பர் kamal சார், சாப்பிட்டீங்களா?
சாப்பிட அடுத்த வேலை வந்துருச்சு, இப்ப
வந்துருச்சு இல்ல இந்த கான்வர்சேஷன் முடியறதுக்குள்ள. So I leave you to your thoughts and your conversation.
okay.
Thank you sir. முறையா நான் வந்து கட் சொல்லியிருக்கேன். ஏன் அப்படின்னா இந்த கான்வர்சேஷனை கட் பண்ணி என்னுடைய கான்வர்சேஷனை ஸ்டார்ட் பண்றதுக்கு சிட் what is ஸ்லைட்டா பொறாமையாவும் இருக்கு, கொஞ்சம் கியூரியஸாவும் இருக்கு.
ம் ம்
From the second Kamal sir met you, he came straight to you, பேச ஆரம்பிச்சீங்க. நாங்க வந்து கட் சொல்லி கொஞ்சம் கெஞ்சி இந்த கான்வர்சேஷன் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி what is this bond? இதை வந்து ஒரு வார்த்தையில இல்லாட்டி ஒரு வரியில எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்க?
இல்லைங்க, ஜென்ரலா படிப்புல ஆர்வம் இருக்கிற பையனுக்கு வந்து அவங்க ப்ரொஃபசர் பேசுறப்போ அவங்க அதை காது கொடுத்து கேட்பாங்கல்ல.
அப்படியா? எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் கேட்பாங்களா?
எனக்கு எல்லா சப்ஜெக்ட்லயும் எல்லா ப்ரொஃபஸரும் ஒரே நேரத்துல வந்து எனக்கு வந்து அப்படியே முத்து முத்தா கொட்டிட்டு இருக்காங்கன்னா நான் வேற என்ன பண்ணுவேன்? So I love listening to Kamal sir, and he's also great listener, so he expects you to contribute. சும்மா you know it's it's a very very exciting time to to be me. பொறாமை இருக்கிறது நியாயம் தான், பொறாமப்படுறது நியாயம் தான்.
இல்ல லைட்டா. What you what you like talking about the most? அவர் அவர்கிட்ட எந்த எந்த மாதிரி கேள்விகள் நீங்க கேட்பீங்க? செட்லயும் இருக்கட்டும், இங்கேயும் இருக்கட்டும்.
இல்ல, you I think எனக்கு ஒரு டுவெண்ட்டி டூ இயர்ஸா நான் ஃபர்ஸ்ட் இண்டஸ்ட்ரிக்கு வரப்போ ஆழ்வார்பேட்டில் ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு எல்லாத்த பத்தி எல்லாமே தெரியும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்படி எப்படி இருக்க முடியும்னு சொல்லிட்டு அது நான் நான் எங்க ரெண்டு பேருக்கும் அந்த ரெண்டாவது வாரத்துல பெருசா உடன்பாடு கிடையாது.
ஆழ்வார்பேட்டை ஆண்டவர்.
ஆனா ஆழ்வார்பேட்டையில இருந்தவர் ஒருத்தர் வந்து இல்ல இல்ல அவர் வந்து அவர் வந்துட்டு அவருக்கு எல்லா சப்ஜெக்ட் பத்தியும் பேச வரும், is very well read அப்படின்னு சொல்லுவாங்க.
மா பாட்டு சொன்னேன் சார்.
ரூல்டு புக்கு அன்ரூல்டு புக்கு ரூல்டுன்னா ஆண்டவர்னு வச்சுக்கலாம்.
Done sir.
Past டென்ஸ்ல ஆண்டவர்.
அதான் அந்த அந்த ரூலர் இவர் தான்.
நைஸ். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
ஸோ அது வந்து அவர் நிறைய படிப்பாரு. ஜென்ரலா நான் பார்த்த சினிமால நிறைய பேர் நிறைய படிக்க மாட்டாங்க. இப்போ உலகத்திலேயே அஞ்சு லட்சம் பேர்ல ஒருத்தர் புக் படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ சினிமால இன்னும் கம்மியா புக் படிப்பாங்க. அவர் நிறைய படிப்பாரு. ஸோ அவரோட பழகுறப்போ I am also reader, I am also I watch lot of movies, but மெயினாக சினிமா பத்தி பேசுவோம். அண்ட் அது தாண்டி டைம் கிடைச்சா எந்த டாபிக் நீங்க சொன்னாலும் அவர் பேசுவாரு. அவருக்கு நான் வந்து ஒரு நல்ல லிஸ்னராகவும் ஒரு நல்ல கான்ட்ரிபியூட்டராகவும் நானும் பேசுவேன்.
இப்படிதான் இருந்துச்சா இந்தியன் டூனுடைய செட்?
எஸ்.
கலகலன்னு இருக்குமா இல்ல பார்ட்ஸ் ஆஃப் it கொஞ்சம் சீரியஸா இருக்குமா?
இல்ல, கலகலன்னு இருந்தது.
இந்தியன் டூல பழிக்கு பழி வாங்கிட்டாரு. நான் பேச முடியாது ஜாஸ்தி.
அதான் கலகலன்னு இருந்தா கூட அது யாருக்கும் தெரியாத அளவுக்கு ப்ராஸ்தட்டிக் மேக்கப் இருக்கும். அவர் கலகலன்னு உள்ள ஃபீல் பண்ணாரோ என்னமோ. ஆனா அந்த சூ படபடக்கிற வெயில் படபடக்கிற வெயில் அவர் பாவம் சங்கர் சார் வந்து ஒரு ஃப்ரிட்ஜுக்குள்ள உட்காந்து வச்சிருப்பாரு.
சார், ஆனா ரொம்ப கஷ்டம் சார். ஆ ஆ correct
because இல்ல மேக்கப் உருகிடும். It's very difficult. நம்ம ஊர் வெதர்ல ப்ராஸ்தட்டிக் பண்றதுங்கிறது is very difficult.
correct
So அவருக்கு வந்து உள்ள அவர் என்ன ஃபீல் பண்றாருங்கிறது உண்மையாவே வெளிப்படுத்துறதுக்கு அவர் சங்கர் சார் சொல்ற மாதிரி கண்ணாடி முன்னாடி உட்காந்து உள்ளுக்குள்ள அவர் சிரிச்சா அது ப்ராஸ்தட்டிக்கை தாண்டி வெளியில அந்த சிரிப்பு எப்படி தெரியுங்கிறது அவங்க ரெண்டு பேரும் கண்ணாடி பார்த்து ஃபிக்ஸ் பண்ணி ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க.
அன்பிலீவபிள். Kamal சார், இரிட்டேட்டிங்கா இருக்குமா சில டைம்ஸ் எல்லாருமே பேசும்போது நம்மளால மட்டும் பேச முடியாது, நமக்கும் கான்ட்ரிபியூட் பண்ணும் கான்வர்சேஷன்ல?
ஸோ
எல்லாருடைய தபசும் அதுதான். என்ன தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்கும் என்னைக்காவது இவன் பேசாம இருப்பானா கொஞ்ச நேரம். எங்க அம்மால இருந்து எங்க மூத்தவங்கல இருந்து பல பேர் வேண்டிக்கிட்டாரு. பிரார்த்தனைகள் பலித்து விட்டதுன்னு நினைச்சுக்குவேன் நான்.
சங்கர் சார் கிட்ட கேட்டி சங்கர் சார் கிட்ட கேட்டிருக்கீங்களா, இதனாலதான் எனக்கு வந்து படத்துல ப்ராஸ்தட்டிக்ஸ் போடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு?
அவரே பேச மாட்டாரு. அவரு அவர் சும்மாவே
ஏங்க இந்தியன் தாத்தா ப்ராஸ்தட்டிக் போட்ட kamal சாரோட கம்மியா பேசுறோம் எங்க சங்கர் சார். ஸோ இவங்க ரெண்டு பேரும் நடுவில் நான் இருந்தா எப்படி இருக்கும் பாருங்க. ரெண்டு பேரும் நான் பொறாமையாவே பார்ப்பாங்க, இல்ல கோவத்துல பார்ப்பாங்க, இவன் என்னடா பேசிக்கிட்டே இருக்கான்னு சொல்லிட்டு.
இவருக்கு ஃபர்ஸ்ட் ப்ராஸ்தட்டிக்ஸ் போடுங்கப்பா.
எனக்கு ஃபர்ஸ்ட் ப்ராஸ்தட்டிக் மாட்டணும்ன்றதான், அவ்வளவுதான். So
Great step. I know you're a little nervous flyer இல்லையா? நீங்க ஒரு ஸ்லைட்லி நர்வஸ் ஃபிளையர்
எனக்கு நர்வஸ் ஃபிளையர் இல்ல.
கரெக்டா அவர் பேசும்போது இப்ப ரெண்டு டிராப் வந்தது பாத்தீங்களா?
இல்ல?
நீங்க நர்வஸ் ஃபிளையர் ஒரு சின்ன ஜலபுல ஜங்க்ஸ் நடக்குது ஃபிளைட்ல, அது கிடையாது.
ஆமா, கேக்குறாங்க.
எனக்கு ஜென்ரலா இந்த காலையில எழுந்து கண்ணை சிமிட்டுன நேரத்துல நம்ம எங்கேயாவது போய் வேற ஊருக்கு போயிட மாட்டோமான்னு ஒரு டெலிபோர்ட்டிங் கனவுலாம் இருக்கு.
யா, ஓகே.
இந்த ஏர்போர்ட்டுக்கு போய் அவன் வந்து ஷூவை கேட்ட சொல்லி இதை வந்து காதுக்குள்ள என்னதுன்னுலாம் கேட்டு அந்த மாதிரி பண்ணி ஃப்ளைட்டு ஏறி போய் இறங்குறதுக்குள்ள பெரிய ப்ராசஸ்.
ம்
ஸோ ஜென்ரலா ஏர்போர்ட்ஸ் பிடிக்காது.
பட் குட்டி ஃபிளைட்
அதுல சின்ன ஃப்ளைட்ஸ் நான் ஹெலிகாப்டர்ல இது வரைக்கும் ஏற மாட்டேன். நான் வந்து ஒரு கொள்கையா வச்சிருக்கேன், நான் ஹெலிகாப்டர்ல ஏற மாட்டேன்னு. பட் சின்ன ஃப்ளைட்ஸ் அவ்வளோவா பிடிக்காது.
சப்போஸ் ஹெலிகாப்டர்ல சார் போறாருன்னா கொள்கையெல்லாம் மாத்திப்பீங்களா?
இல்ல அவரோட அவரையும் போக விட மாட்டேன், நான் கார்ல கூட்டிட்டு போயிடுவேன். எனக்கு ஹெலிகாப்டர் பிடிக்காது.
பண்ணாரு. இப்ப இப்ப மலேசியால.
மலேசியா
அந்த அந்த கதையை மட்டும் சொல்லுங்க. ஏன்னா எல்லாருமே இங்க மலேசியா மலேசியா மலேசியான்னு சொன்ன உடனே சிரிக்கிறாங்க.
இல்ல இல்ல இந்த இது வரைக்கும் நாங்க ஒரு பதினஞ்சு ஃபிளைட் எடுத்திருக்கோம்.
ஆ.
அந்த பதினஞ்சு ஃபிளைட்ல மூணு ஃபிளைட் நாங்க எடுக்கல. ரெண்டு டேக் ஆஃப் ஆகல, ஒண்ணுக்கு நாங்க வரல டைமுக்கு.
ஆ.
ஸோ ஒரு ஃபிளைட்டை விட்டுருக்கோம். அதுவும் என்ன ப்ரெஸ்டிஜியஸ் இத்தியோப்பியன் ஏர்வேஸ்ல ஒரு ஃபிளைட்டை விட்டுருக்கோம் நாங்க. நிஜமாவேங்க அடிசபாபா போயிருப்போம் இந்நேரத்துக்கு. ஸோ அது வந்து
ஆனா ஒரு பக்கம் எனக்கு இன்னொரு பிரசிடென்ட் இது பிரஸ்டீஜ் என்னன்னா, பிஎம் ஆஃப் மலேசியாவை மீட் பண்ற ஒரு வாய்ப்பு. அதுக்காக நாங்க குரூப்பை பிரிச்சோம்.
ம்.
லேண்ட் ஆயிட்டோம். எங்க seat belts are still on. Malaysia story மட்டும் சொல்லிட்டீங்கன்னா.
ஒன்றும் இல்லை, மலேசிய பிர பிரதமரை சந்திக்கிற வாய்ப்பு எனக்கு இருந்தது.
ம்.
அவர் பக்கத்து ஏர்போர்ட்ல இருக்கார். அதுவரை ஒன்னா இருந்த குழுவை நான் தான் பிரிச்சு அதுங்க போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்றதுக்கு இவங்க எனக்காக காத்துட்டு இருந்தாங்க. ஃப்ளைட்டு நான் வந்து சேர டிலே ஆயிடுச்சு.
மிஸ் பண்ணி.
அதுல இருந்து
அப்புறம் வந்து அன்னைக்கு காலையில இருந்து நாங்க பிளான் போட்டுட்டு இருந்தோம். kamal சார் வந்து இந்த டைமுக்கு நீ நானும் இந்த டின்னர் இது சாப்பிட போறோம் அப்படின்னு ஒரு பயங்கரமா ஒரு பிளான்ல லக்ஷா லட்ச கணக்குல பிளான் போட்டோம்.
லக்ஸா சொல்லிடுங்களேன், லக் சிங்கப்பூர் லக்ஸா.
லட்ச கணக்குல போக கடைசியில ஏர்போர்ட் கோலாலம்பூர் ஏர்போர்ட்ல ஒரு மணிக்கு ஒரு காஃபி ஷாப்ல உட்காந்துக்கிட்டு பக்கத்து கடையில இருந்து ஒரு டிஃபன் வாங்கி அதை உட்காந்து ரெண்டு பேரும் ஒரு மணிக்கு சாப்பிட்டுட்டு இருந்தோம்.
அச்சச்சோ.
பட் ட்ரூத் பி டோல், அன்னைக்கு அவர் இருந்ததுனால லைட்டை விட்டோம், இது பண்றோம், திரும்ப பை ரோடு வந்தோம். பை அவர் மு- முகத்துல ஒரு ஒரு சின்ன மே- ஒரு அந்த ஸ்மைலா இருக்கட்டும், நீட் டு மேக் எங்களை சிரிக்க வைக்கிறதா இருக்கட்டும், ஒரு செகண்ட் கூட அவர் அதுல இருந்து ஓய்வு எடுக்கல.
ம். ம். அதனாலதான் மலேசியா அப்படின்னு சொன்னா அச்சோ அப்படின்னு சொல்லாம எல்லாருமே சிரிக்கிறாங்க sir, because they remember the
ஐயோ, it is the more
இல்ல கடைசியா இப்ப நான் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஃப்ளைட் அனுபவம்னு சொன்ன போது அந்த சிக்னஸ் பேக் சொன்னேன் தெரியுமா?
laughters and the smile.
அந்த மாதிரி ஆயிடக்கூடாது உங்களுக்குங்கிறதுக்காக தான் அது. ஏன்னா better to remember the best things. நமக்கு கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு நிறைய இருக்கு.
நான் ஸோ எப்பவுமே சொல்லுவாரு, கோவப்படுறதுலயோ அப்செட் ஆகிறதுலயோ பிரயோஜனம் இல்லைன்னா அது why you doing it? அது பண்ண what's the reason? Nothing's gonna happen.
இல்ல, நான் எப்ப புரிஞ்சுக்கிட்டேன்னா, இல்ல நிறைய ஃபிளைட்ல போயிருக்கேன், ரெண்டு தடவை தான் கிராஷ் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு ஒரு லைஃப் லெசன்
So நான் திரு ஸோ நான் திரும்பவும் சொல்றேன்ல, பொறாமப்படுறது நீங்களாம் பொறாமப்படுறது ரொம்ப நியாயம் தான்.
இல்ல.
Because நீங்க இந்த ஒரு இன்ட்ராக்ஷன் சொல்றீங்க பாத்தீங்களா, we have had the good fortune of days together having his you know presence and his presence of mind, his his kindness, his brilliance.
ம்
So it's yeah it's really இந்த பொறாமப்படுறது நியாயம் தான்.
கரெக்ட். ஆனா நம்ம எல்லாருமே பொறாமப்படுறதை விட்டுட்டு கொஞ்சம் பெருமைப்படலாம் guys, because July twelfth July twelfth we have something to
ம். பெருமை அது நாங்க நான் பெருமைப்படுவேன் மத்தவங்களாம்
ஆனா ஒண்ணு, அந்த கான்வர்சேஷன்ல இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் ரெடியா இருக்கணும்.
be proud about.
அதாவது மத்தவங்களை கிண்டல் அடிக்கிறது மட்டும்தான் கான்வர்சேஷன் இல்ல. திடீர்னு அந்த வளரின்னு சொல்லுவாங்க,
ம்
விட்டறிஞ்சா திருப்பி விட்ட ஆளுக்கே வந்து சேரும்.
Boomerang.
பூமராங்க. அந்த பூமராங்கும் நடக்கும் சில சமயம். இவர் நம்ம எஸ் ஜே சூர்யா மாட்டினார், திடீர்னு ஏதோ சொன்னாரு, எனக்கு இருந்த கடுப்பு அப்பதான் வெளியில வந்தது.
ம்
இந்த சயின்ஸுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை, ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிட்டேன்னு அவருக்கு அப்பதான் புரிஞ்சது. எனக்கும் அது பாதிச்சிருக்கு.
இதை நான் கரெக்டா சொல்றேன். நாங்களாம் பயங்கர பசியில இருக்கோம். அப்போ வந்து நைட் அந்த பன்னெண்டு மணிக்கு காஃபி ஷாப்ல உட்காந்து சாப்பிட்றப்போ எஸ்ஜே என்ன சொல்றாப்புலன்னா, சடனா ஒரு இந்த பொட்டேட்டோ சிப்ஸ் அப்படின்னு ஒன்று எடுத்தாரு. இது சாப்பிட்டா அந்த டீஹைட்ரேஷன் வராம இருக்கும் அப்படின்னு, பொட்டேட்டோ தான் குட் அப்படின்னு சொல்லிட்டு, இதுல சார் இந்த சயின்ஸுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை அப்படின்னு சொல்லி நாங்களாம் புலி
ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிட்டு சயின்ஸ் எதுக்கு பேசுறீங்க?
ஃப்ளைட்டை கோட்டை விட்டுட்டு இப்ப சயின்ஸ் பேசி.
இந்த சயின்ஸுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை அப்படின்னு எஸ்ஜே சிரிக்க ஆரம்பிச்சிட்டோம் நாங்க எல்லாரும் சேர்ந்து.
ஜூலை டுவெல்த் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட இந்தியன் டூர் தியேட்டர்ஸ்ல பார்க்க மறந்துடாதீங்க. For now, bye from all of us. Bye சொல்லிருங்க சார்.
பாய்.
லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் இணைந்து வழங்கும் உலக நாயகன் kamal haasan நடிக்கும் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரின் indian two ஜூலை பன்னெண்டு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.